நாடாளுமன்றத்தை வென்றுவிட்டார் என்கின்ற செய்தியை கொடுக்க வேண்டியதுதான் இங்கே கூடியிருக்கின்ற, குறிப்பாக ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் 68,000 பாக முகவர்கள் இருக்கின்றார்கள். பூத் கமிட்டி உறுப்பினர்கள் என்று சொல்லும்பொழுது ஏறத்தாழ 6,80,000 பேர் இருக்கிறார்கள். இந்த 3 நாட்கள் கூட்டம் என்பது நம்மளுடைய கள பணியாளர்களாக, கள தளபதிகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற பாக முகவர்களுக்கும் அதனுடைய பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கும் ஆன கூட்டம். அந்த கூட்டத்தில் நம்முடைய பொதுமக்களும் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர்களும் நம்முடைய கோவை மாவட்டத்தை சார்ந்தவர்களும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, பாசிசம் என்று சொல்லும் பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், பாசிசம் அடிக்கின்ற அடி பயங்கரமானதாக இருக்கும், ஆனால் எதிர்பாராத நேரத்தில் அது சரிய தொடங்கும் என்று சொல்லுவார். இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிய தொடங்கி இருக்கின்றது. அது சரிய தொடங்குவதற்கு காரணம் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எழுப்புகின்ற மாநில உரிமையை மீட்டுகின்ற ஒவ்வொரு குரலும். பொதுவாக நான் திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவன். திருச்சி மாவட்டத்தில் ஒரு மாநாடு நடைபெறுகிறது என்று சொன்னால் அது திருப்புமுனையை உண்டாக்குகின்ற மாநாடு என்று நாங்கள் சொல்வோம். திருப்புமுனையை உண்டாக்கிவிடும் அந்த மாநாடு. ஆனால் அந்த மாநாடு திருப்புமுனையை உண்டாக்கும் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு இடத்தில் அதற்கான திருப்புமுனை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்வார்கள். அப்படி ஒவ்வொரு முறையும் திருப்புமுனை ஆரம்பிக்க வைக்கக்கூடிய அந்த மாவட்டம் எது என்று சொன்னால் அது கோவை மாவட்டம்தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாங்கள்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மாவட்டத்தில் உரையாற்றும் பொழுது நான் இப்படித்தான் தொடங்க வேண்டும். கடவுள் உங்கள் முன்பு வந்து நின்றார் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? கடவுள் இருக்கார்னு ஒத்துக்குவேன் சொன்னவர் தந்தை பெரியார். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் பெயர் வைத்தோமே தவிர திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெயர் வைக்கவில்லை. ஆரியர்களையும் திராவிடர்களையும் பிரித்து துவேஷம் செய்கிறோம் என்று எங்களை சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றுதான், நாங்கள் முறைகளை கண்டிக்கிறோமே தவிர நபர்களை அல்ல என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று தான் சொல்றேன் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஏறத்தாழ இந்த 33 மாதங்களில் வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவிற்கு 1339 கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்த ஒரு திராவிட மாடல் அரசு இந்த அரசு.
ஒவ்வொரு கோயிலிலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொல்லக்கூடிய சட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு ஒவ்வொரு கர்ப்பகிரகத்திலும் இன்றைக்கு சமூக நீதி உள்ளே புகுந்திருக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் நமது திராவிட மாடல் அரசு. அதை செய்து காட்டியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அனைத்து சாதியர் மட்டும் அர்ச்சகர்களாக பத்துமா? அங்கே வழிபாடு என்பது வரும்பொழுது அது தமிழிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழிலும் அர்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மைதான். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவதனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோ பிரசாந்தகேன்னு சொன்னால் எனக்கு புரியல, சமஸ்கிருதம் எனக்கு புரியல. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நான்கும் தர எனக்கு சங்கத்தமிழ் மூணையும் தான் சொன்னால் என் தமிழ் கடவுளுக்கு புரியும். ஆக இந்த மண்ணில் குறிப்பாக கோவை மண் என்று சொல்லும் பொழுது இங்கே ஏதோ நாம் எல்லாம் ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள் என்று போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறது பாசிச அரசாங்கம். ஆக அதை நாம் முறியடிக்க வேண்டும். தீரன் சின்னமலையும் திப்பு சுல்தானும் நண்பர்கள். அன்றைக்கு இருந்த எதிரிகளை விரட்டி அடித்தார்கள் என்று சொன்னால் ஏதோ தமிழ்நாட்டை மட்டும் காப்பதற்கு அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் பிரிட்டிஷ்காட்டிலிருந்து காக்க வேண்டும் என்று ஒன்றாக போராடியவர்கள். அப்படி இஸ்லாமிய சமுதாயம் நம்முடைய இந்து போன்றவர்களாம் ஒன்று சேர்ந்து இருந்து நம்முடைய நாட்டை காத்தார்கள் என்று சொல்லும்பொழுது இன்றைக்கு அதற்கான பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியதான் பாசிச பாரதிய ஜனதா. ஆக அவர்களுக்கு ஒத்து ஊதக்கூடிய ஒரு மாநில அரசாக இருந்தது எதுவென்று சொன்னால் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுக. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? நாங்கள் அந்த கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டோம் நாங்கள். அதுதான் தலைவர்கள் சொன்னாங்க, கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னா அதிமுகவை எதிர்த்து பாஜக எதிர்த்து நீங்கள் பேசுங்க, உங்களுடைய குரலை கொடுங்கள். சட்டமன்றத்தில் பேசும்போது பல மாநில உரிமைகளை நீங்கள் வித்துட்டீங்க, பல மாநில உரிமைகளை அவங்ககிட்ட அடகு வச்சிட்டீங்க. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. எதிரே அமர்ந்திருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், இப்பயும் ஒன்றும் கெட்டு போகவில்லை, எங்களோடு சேர்ந்து வாங்க, நம்முடைய மாநில உரிமைகள் நாம் மீட்டெடுப்போம், பாரதிய ஜனதாவுக்கு எதிராக நாம் குரல் கொடுப்போம் என்று தான் சொல்கிறார். இன்னமும் வாயை திறக்க மாட்டுறாங்க. ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக ஏதோ அவங்களை எதிர்க்கிற மாதிரி நாடகம் நடிக்கிறார்களே தவிர இன்னும் துணிந்து அவர்களை எதிர்க்கவில்லை. ஏன்னா பயம், நம்ம மீது ஏதாச்சும் வழக்கு வந்து விடுமோ. இங்கே பேசியவர்களாம் சொன்னார்களே, இன்றைக்கு நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள், செந்தில் பாலாஜி அவர்களே, இன்றைக்கு நாங்கள் இந்த மேடையிலிருந்து பேசுகிறோம் என்று சொன்னால் சிறையில் இருக்கின்ற உங்கள் காதுகள் அது எட்டட்டும். உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கின்றோம். செந்தில் பாலாஜி என்பதற்காக அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் என்பதற்காக உங்கள் பின்பு நாங்கள் இருக்கின்றோம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள்.
இப்படி எதற்கெடுத்தாலும் கொள்கை பலமுள்ள நம்முடைய உடன்பிறப்புகளை, உள்ள தெளிவு உள்ள வலிவு உள்ள நம்முடைய உடன்பிறப்புகளை எப்படி அவங்க அச்சுறுத்துறாங்க, நேருக்கு நேர் மோத மாட்டாங்க. இன்கம் டேக்ஸ் அமுச்சு வைக்கிறது ஒரு பக்கம், சிபிஐ அமுச்சு வைக்கிறது ஒரு பக்கம், இடி அமுச்சு வைக்கிறது, இப்படியெல்லாம் நம்மளை மிரட்டி பார்க்கிறார்கள். அதான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞரணி செயலாளர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், இதையெல்லாம் கண்டு எங்கள் கட்சிக்காரங்க இல்லை, என்னுடைய தொண்டனோட வீட்டு சின்ன புள்ள கூட பயப்படாது என்று சொன்னார் என்று சொன்னார். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். நேற்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் ஈரோட்டிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை அங்கே ஏற்பாடு செய்திருந்தார். அந்த கூட்டத்தில் நான் பேசும்போது சொன்னேன், முதல் மாத சம்பளம் முத்தமிழர் கலைஞருக்கு வழங்கிய மாவட்டம் ஈரோடு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் நான் பேசினேன். அந்த சம்பளம் வாங்கி அங்கே நம்முடைய தந்தை பெரியாரோடு அவர் பணியாற்றிய பிறகு அவரிடமிருந்து விடை பெற்று விட்டு அவர் வந்த மாவட்டம் எதுவென்று சொன்னால் இந்த கோவை மாவட்டம். ஆக இன்றைக்கு அவருடைய வழித்தடத்தில் நேற்று ஈரோட்டிலே நாங்கள் பேசிவிட்டு இன்றைக்கு நாங்கள் அவரை பின்பற்றி கொண்டு கோவை மாவட்டத்திற்கும் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மிக அழகாக நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருப்பார். 10க்கு 10 இடம் இருக்கின்ற சிங்காநல்லூரில் ஒரு வீட்டில் நானும் என்னுடைய மனைவியும் இங்கே குடியிருந்தோம். அந்த நினைவுகள்லாம் இன்றைக்கும் பசுமரத்து ஆணி போல் என்னுடைய இதயத்தில் பணிந்திருக்கின்றது என்று நெஞ்சுக்கு நீதியில் எழுதியவர். இங்கிருந்து தான் பல கதைவசனத்தை எழுதினேன் என்று மிக பெருமையோடு எடுத்து சொன்னவர். ஏன் அதையெல்லாம் தாண்டி நாம் பெருமையோடு சொல்லலாம், 1975 மாநில சுயாட்சிக்காக மாநாடு நடந்த இடம் எதுவென்று சொன்னால் இந்த கோவை மாவட்டம் என்று நாம் பெருமையோடு சொல்லலாம். ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து இங்கெல்லாம் தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு அதே போன்று மாநில உரிமைக்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இதே கோவை மாவட்டத்தில் மாநில சுயாட்சியை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கின்ற ஒரு தருணம் இந்த தருணம். கோவை என்று சொன்னால் தென்னகத்தினுடைய மான்செஸ்டர் என்று சொல்கின்றோம் கோவையை. அழகு தமிழ் கொஞ்சுகின்ற கோவை என்று சொல்லுகின்றோம். கோவை என்று வரும்பொழுது, இந்த கோவை மாநகரம் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே பொருளாதாரத்தை ஈட்டித் தரக்கூடிய அந்த மாநகரம் எதுவென்று சொன்னால் கோவை என்று பெருமையோடு சொல்கிறோம். ஆனால் ஒன்று தெரியுமா, 1900 காலங்களிலே கோவை என்பது பிரிட்டிஷ்காரனால் சொல்லப்பட்டது எது என்று சொன்னால் மக்கள் இங்கே வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு இடம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நூற்றாண்டுகளெல்லாம் தாண்டி திராவிட இயக்கம் ஆண்டதின் காரணமாக இன்றைக்கு சுயமரியாதையோடு தன்மானத்தோடு மிகப்பெரிய ஜாம்பானங்களாம் வாழுகின்ற ஒரு கோவை மாவட்டம் இருக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதலாளிகளாக இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தான். ஆக இப்படி இந்த கோவை மாவட்டத்தில் உரையாற்றுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களிடம் நாங்கள் ஏதோ புதிதாக இங்கே என்ன நடந்தது என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நன்கு அறிந்தவர்கள், நன்கு படித்தவர்கள், தெளிவானவர்கள் நீங்கள். இங்கே அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே நாமெல்லாம் தோல்வி அடைந்தோம் என்று சொன்னால் ஒத்துக்கொள்ள மாட்டோம், அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமாக 1000 வாக்குகள் வித்தியாசத்தை நாம் தோல்வி அடைந்தோம் என்று சொன்னார்கள். நம்மை பொறுத்தவரைக்கும் தோல்வி என்பது தோல்விதான், அதை ஒற்றுக்கொள்வதில் நமக்கு ஒன்று வெட்கமில்லை. ஆனால் நம்முடைய மக்களை காக்கக்கூடிய அந்த பணி என்பது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சொல்வார்களே, நமக்கு வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை, அதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது என்று சொன்னாரே, அதையும் சேர்த்து உங்களுக்காக நாங்கள் போராடுகின்றோம். வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் நினைக்கலாம், அதான் உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம்ல, கோவை மாவட்டத்தெல்லாம் நீங்கள் ஜெயிக்கல, மற்றபடி ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, எங்களுக்கான நலத்திட்டத்தை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறீங்க என்று நினைக்கலாம். ஆனால் செய்வது நாங்கள் சுலபமாக செய்ய முடிகிறதா? நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசாங்கத்திடம் நம்முடைய மாநில வளர்ச்சிக்காக நிதியை கேட்கும் பொழுதெல்லாம் தமிழ்நாடா என்றைக்குமே எங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க, அவங்க நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இங்கே பேசியவர்களெல்லாம் சொன்னது போல ஒரு ஆளுநர் சட்டமன்றத்திலே அவர் அமர்ந்து அவர் உரையை படிக்க வேண்டியதான் ஆளுநருடைய கடமை. அவர் சொல்கிறார், I am convincingly disagree with some of the paragraph in this speech என்று சொல்கிறார். So I conclude my speech, வாழ்க பாரதம் என்று சொல்லி உட்கார்ந்து விடுறார். என்ன சொல்ல வர்றார்? இதில் பல விஷயங்கள் நீங்கள் சொல்றதுக்கு நான் முரண்படுகிறேன், அதை சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரமே கிடையாது. நம்முடைய மாநில அரசு என்ன எழுதி தருகிறதோ அதை படித்துவிட்டு அமர வேண்டியதுதான் அவருடைய வேலை. அவர் சொல்கிறார், எனக்கு இதில் நிறைய முரண்பாடு இருக்குது, நான் அதை படிக்க மாட்டேன் அப்படின்னு உட்கார்றாரு. என்ன முரண்பாடு இருந்தது? மிக்ஜாம் புயல் என்று வந்த பொழுது அதற்கான இழப்பீடை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கின்ற அமைச்சர்களை பிரதமரை சந்தித்து அவர்களிடம் கேட்க வைத்ததாக இருந்தாலும் சரி, அல்லது நமது இளைஞரணி செயலாளர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து பேசும்போது கூட எங்களுக்கான அந்த நிதியை வழங்குங்கள் என்று கேட்கும்போது கூட பார்க்கிறேன் செய்கிறேன்னு சொன்னாங்களே தவிர இதுவரைக்கும் செய்யவில்லை. அந்த கவர்னர் உரையில் அதை மிக தெளிவாக நாம் சொல்லியிருக்கின்றோம். மிக்ஜாம் புயலை இவ்வளோ இழப்பீடு எங்களுக்கு தேவைப்படுகின்றது, ஒன்றிய அரசாங்கத்தை பற்றி நாங்கள் கேட்டிருக்கின்றோம், அவர்கள் தருவார்கள் என்கின்ற நாங்கள் நம்புகிறோம், அப்படி தான் போட்டிருந்தோம் நாங்கள். அவங்க நாம் வந்து குறை சொல்லி கூட போடல, அவர்கள் தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தான் போட்டாங்க. அவங்க கொடுக்கலங்கிற ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா, அதனால கவர்னர் படிக்க மாட்டாராம். இப்படி ஒவ்வொன்றுமாக நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பற்றியெல்லாம் அதில் அதிகமாக நாம் சொல்லியிருக்கிறோம். நம்ம அதை பற்றிலாம் சொன்னால் எங்கே நம்முடைய கரண்ட்டை பிடுங்கி விட்டுருவாங்களோ அப்படின்ட்டு அவர் பேச மாட்டேங்கிறாரு கவர்னர். ஆக இப்படிப்பட்ட ஒரு கவர்னரை வைத்துக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களிடம் நான் கேட்கின்றேன், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் ஒரு திட்டம் சொன்னார்கள், கலைஞர் உரிமை தொகை என்கின்ற ஒரு திட்டம், மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற ஒரு திட்டம். இதுவரைக்கும் 1,15,16,292 தாய்மார்கள் தமிழ்நாடு முழுவதும் மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கி கொண்டு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு வாயார பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சரை பார்த்து சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு தெரியுமா? மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னுடைய சக்திக்கு மீறி உழைத்து கொண்டிருக்கின்றார். அவர்களை பாராட்டவில்லை என்று சொன்னாலும் சரி, பாராட்டுவதற்கு மனமில்லை என்று சொன்னாலும் சரி, தயவு செய்து விமர்சனம் செய்யாதீர்கள் என்று சொன்னது எது தெரியுமா? மாண்பமை பொருந்திய நீதிமன்றம். தன்னுடைய சக்திக்கு மீறி உழைக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், ஏன் இதே கோவை மாவட்டத்திற்கு கொரோனா காலத்துக்கு வந்த பொழுது அந்த கொரோனா வார்டுக்கு அதற்கான அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டு உள்ளே போய்விட்டு வந்தார். அவருக்கும் குடும்பம் இருக்குது, அவருக்கும் மனைவி, அவருக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதுவும் உயிர் தான். முதலமைச்சரின் உயிர்னால பெரிய உயிர் கிடையாது, அதுவும் ஒரு மனித உயிர் தான். அதை மீறி அந்த மருத்துவமனைக்கு உள்ளே சென்றுவிட்டு வந்தார்கள். எல்லாரும் சொன்னாங்க, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, இப்போ தான் முதலமைச்சராக வந்திருக்கிறீங்க, இன்னும் நாட்டு மக்கள் மூலம் அதிகம் எதிர்பார்க்கிறார்கள், ஏன் இந்த ரிஸ்க் என்று சொல்லும் பொழுது, என்னை நம்பி வாக்களித்த மக்களுக்காக நான் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒன்றே ஒன்று கேட்குறேன், நாங்கள் சொன்ன 1000 ரூபா நாங்கள் கொடுத்துட்டோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்ச ரூபா தரேனாங்களே BJP, இது வரைக்கும் கொடுத்துருக்கிறார்களா? உங்களை தேடி வருவாங்க, ஓட்டு கேட்க வருவாங்க. தைரியமாக உரிமையோடு கேளுங்க. நீங்கள் ஏன் 15 லட்சம் எங்கே ஏன்னு கேளுங்க. நீங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் ஏன் 15 லட்சம் ரூபாய் தரவில்லை என்று கேட்கும்பொழுது ஒன்றிய அமைச்சர்கள் ஒரு 2-3 பேர் டிவிக்கு பேட்டியாக சொன்னாங்க, அதெல்லாம் சும்மா தேர்தலுக்காக நாங்கள் சொன்னோம், அது தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக நான் சொன்னோன்னு வெளிப்படையாகவே சொன்னவர்கள் தான் இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அமைச்சர்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் ஒன்று கூட வேண்டிய ஒரு தருணத்தில் நாம் இருக்கின்றோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார்கள், இந்த பாசிசத்தை எதிர்க்கிறதுக்காக பிரேசில் நாட்டிலேருந்து நம்மக்கிட்ட பீரங்கிலாம் ஒன்றும் வரல, அர்ஜென்டினா நாட்டிலேருந்து நமக்கு ஒன்றும் சுழல் துப்பாக்கிலாம் வரல, அமெரிக்காவிலேருந்து நமக்கு ஒன்றும் பணமெல்லாம் வரல. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? ஒன்றுபட்ட இதயம்தான். இதை காட்டிலும் ஒரு படைக்கலன், இதை காட்டிலும் ஒரு மார்க்கம் தேவையா என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். ஒன்று கூட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்காகத்தான் இன்றைக்கு நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். 2014 மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் சுதந்திர தினத்திலே பேசினார். அப்பே முடிவு பண்ணிட்டோம், இவர் ஏதோ பண்ண போறாரு, ஒவ்வொரு மாநில உரிமைகளையும் பறிக்க போறார். என்ன பேசினாரு? ஒரு காலத்தில் பிளானிங் கமிஷன் ஒன்று இருந்துச்சு.
திட்டக்குழுன்னு இருந்துச்சு, அதை நாங்கள் கலைக்கப் போகின்றோம். நிதி ஆயோக் என்று நாங்கள் கொண்டு வரப்போகின்றோம். ஆக இந்த நிதி ஆயோக் என்பது எதற்கு என்று சொன்னால், அந்த நிதி ஆயோக்குன்னு ஒரு குழு அன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த நிதி ஆயோக்குள்ள இதுவரைக்கும் பொருளாதாரத்தை பற்றி பேசக்கூடிய வல்லுநர் கிடையாது. பொருளாதாரத்தை பற்றி இது வரைக்கும் விவாதம் செய்தது கிடையாது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இவ்வளோ பேர் இருக்கிறார்களே என்று அதை பற்றி விவாதம் செய்தது கிடையாது. அப்படியே ஒரு முடங்கி போய் கிடக்கின்றது நிதி ஆயோக்குன்றது. அப்பயே முடிவு செய்தோம், இந்த நிதி ஆயோக் ஏன் பிளானிங் கமிஷன் எடுக்கிறாங்க? பிளானிங் கமிஷன் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தேவையான நிதியை பெற்று அந்த மாநில வளர்ச்சிக்கு அது பங்கு கொடுக்குமே, ஏன் அதை எடுக்கிறாருன்னு சொல்லும் பொழுதே நினைத்தோம், ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த நினைப்பில் இன்றைக்கு அந்த பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோட்சேவுடைய வகையறக்களுடைய வேலை என்ன தெரியுமா? நாங்கள் இந்தியாவுக்கு மாற்றத்தை கொடுப்போம், மாற்றத்தை கொடுப்போம். என்ன மாற்றத்தை கொடுப்பீங்க? ஒட்டுமொத்தமாக அனைத்து மாநிலனுடைய மொழிகளை அங்கேருந்து ஒழிக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்தினுடைய உரிமைகளை ஒழிக்க வேண்டும். மதசார்பின்மையை ஒழிக்க வேண்டும். ஒற்றுமையை ஒழிக்க வேண்டும். எல்லாம் ஒழிச்சிட்டு என்ன பண்ண போகிறாங்க? கார்ப்பரேட்டுக்கு தகுந்தாறு போல் சட்டத்தை தீட்ட வேண்டும். இதுதான் அவங்களுடைய வேலை. இன்றைக்கும் அதை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கி டெல்லியில் என்ன நடக்குது பார்த்தீங்க நீங்கள். மத்திய பிரதேச கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாநிலங்கத்தில் அதற்கான அந்த போர்கள் இன்றைக்கு உருவாக தொடங்கியிருக்கின்றது. உழவர்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த உழவர்களுக்கான அந்த வேளாண் சட்டம் வந்த பொழுது, இந்த 3 வேளாண் சட்டம், இதன் மூலமாக அந்த உழவர்களுடைய விளைவிக்கக்கூடிய அந்த பயிர்களுக்கான அந்த அடிப்படை ஆதார விலையில கை வைக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக கார்ப்பரேட்டிடம் வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மண்டி அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆக இதை எதிர்த்து போராடுகிறார் என்று சொன்னால் அவங்க மேலே கண்ணீர் புகை கொண்டு வீசுறாங்க. இன்னைக்கு காலம்பர டிவியில் பார்க்குறேன், 30,000 கண்ணீர் புகை குண்டு வீசுகளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறான் ஒன்றிய அரசு. ஆக இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கூட்டத்தை ஏறத்தாழ 37 பாண்டிச்சேரியும் சேர்த்து 37 தொகுதிகளை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சென்னையில் இருக்கின்ற 3 தொகுதிகளை தவிர்த்து வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களும் சரி, வருகை தந்திருக்கின்ற நம்முடைய இயக்கத்தினுடைய தோழர்களும் சரி, நீங்கள் ஒவ்வொருவரும் தூதுவர்களாக மாற வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு வந்து விட்டிருக்கிறது. நாம் எங்கே தொலைத்தோமோ அங்கே தான் தேட வேண்டும். தேடுவதற்காக நாங்கள் கோவைக்கு வருகை தந்திருக்கின்றோம். மீண்டும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 2026க்கான தேர்தலுக்கான வெற்றிக்கான கட்டியம் கூறுகின்ற வெற்றியை ஈட்டி தர வேண்டியது வருகை தந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருடைய கடமையாக அதை நான் பார்க்கின்றேன். இப்படி ஒவ்வொரு விதத்திலும், ஏன்னா இன்றைக்கு எப்படிப்பட்டவர்கள் ஒன்றியத்தில் அமைந்து ஆட்சி புரிகிறார்கள் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம்.
பொதுவாக ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி அல்லது பிரதம மந்திரியுடைய அலுவலகமாக இருந்தாலும் ரெண்டு பிரிவான ஊழியர்கள் இருப்பார்கள். ஏ பிரிவு, பி பிரிவுன்னு இருப்பாங்க. ஏ பிரிவில் இருக்கின்றதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் 10% தான் பிற்படுத்தப்பட்டோர் மக்கள் இருக்கின்றார்கள். பி பிரிவு அதிகாரிகள் கிட்டத்தட்ட 18% தான். மிச்சம் இருக்கின்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா உயர் சாதியை சார்ந்திருக்கின்ற மதவாதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் அதிகாரிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கிறவர்கள் பிரதமருக்கு எந்த மாதிரியான ஆலோசனை வழங்குவார்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். 2024 தேர்தல் என்பது இனி தேர்தல் என்பது ஒன்று மாநில கட்சிகளுக்கு இருக்குமா என்பதற்கு கேள்விக்குறியான ஒன்றை எழுப்பக்கூடிய தேர்தல். மனிதர்களுடைய வாக்குரிமைக்கு மதிப்பு அளிக்கப்படுமா என்று கேட்கக்கூடிய ஒரு தேர்தல். அரசியல் சட்டம் இருக்குமா என்று கேட்கக்கூடிய தேர்தல். நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய அரசியல் சட்டத்தை இன்றைக்கே அவர்கள் அவமதிக்கிறார்கள் என்று சொன்னால், மீண்டும் வெற்றி பெற்று வந்தார் என்று சொன்னால் நமக்கெல்லாம் இடம் இருக்குமா என்பது தேர்தல். சிஏஏ என்பது ஏதோ இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய தொப்புள் கொடி உருவாக இருக்கின்ற இலங்கையை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஏன் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கே நாளைக்கு வேட்டு வைத்தாலும் வேட்டு வைக்கக்கூடியதுக்கான ஒரு தேர்தலாக இது அமைந்துவிடக்கூடாது. ஏன் இன்றைக்கு மகளிர் நீங்களாம் 1000 ரூபா வாங்குறீங்களே, நாளைக்கு இந்த 1000 ரூபா வாங்குறதை கூட அவர்கள் நிறுத்தி விடுவார்கள். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக நாம் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். தலைமை கழகத்திலிருந்து இங்கே எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மோடி அவர்கள் சொல்கிறாரு நாடாளுமன்றத்தில், இந்த முறையும் நாங்கள் 400 இடத்தில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறார்கள். தலைமை கழகத்திலிருந்து எங்களை அனுப்பிச்சதை நான் அப்படியே நான் படிக்கிறேன். 2019ஆம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, மகாராஷ்டிராவில் ஆட்சி கலைப்பு, சிவசேனா உடைப்பு என்று கூட்டணி ஆட்சியில் இருக்கின்றது பாரதிய ஜனதா. 2020ஆம் ஆண்டில் டெல்லி மாநில சட்டமன்ற தேர்தலில் தோல்வி பாரதிய ஜனதா. பீகாரில் பாரதிய ஜனதா கூட்டணியை நிதிஷ் முறியடித்து ஆர்ஜேடியுடன் ஆட்சி அமைத்தார். பின்னர் அவர்களை விட்டு விலகி மீண்டும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அவர் சென்றிருக்கின்றார். 2021ஆம் ஆண்டில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. கேரள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2022ஆம் ஆண்டில் பஞ்சாப் மாநில சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. இமாச்சல பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. 2023ஆம் ஆண்டில் கர்நாடகா மாநில சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. தெலுங்கானா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி.
மிசோரம் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ஆக கடந்த 5 ஆண்டு காலத்தில் பல சட்டமன்ற தேர்தல்களில் இதுதான் பாரதிய ஜனதாவுடைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டை என்று சொல்லப்படும் ஊபி, மாப்பி, குஜராத், ராஜஸ்தான் ஆகிய 4 மாநிலங்களை மொத்தமாக சேர்த்தாலே 160 நாடாளுமன்ற தொகுதிகள் தான். எனவே இம்முறை பாரதிய ஜனதா 200 கூட தாண்டாது என்று இன்றைக்கு நாம் கணித்து வைத்திருக்கின்றோம். ஆக நாம் 40ஐயும் வெல்ல வேண்டும். தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குரலாக நாம் கர்ஜிக்க வேண்டும் என்று சொன்னால் அது தொடங்கக்கூடிய மாநிலமாக, முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்கட்டும் என்பதற்காகத்தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரையை நாம் இப்பொழுதிருந்தே நாம் தொடங்கியிருக்கின்றோம். நாடும் நமதே, 40ம் நமதே, நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பீளமேடு பகுதி கழக செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.
இந்த கோவை நாடாளுமன்றத்தின் தொகுதி பரப்புரை கூட்டத்திற்கு வருகை தந்த மாண்புமிகு அமைச்சரன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரன் Anbil Mahesh Poyyamozhi அவர்களுக்கும், கோவை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரன் சு முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், வருகை தந்த பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து